அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கலியுகமதில் கந்தனுடைய அருள்வேல் பகிர்விற்காக ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே ஒன்று கூட செய்து நல்நிலையாய் எண்ணிலா கணங்களை ஒன்றாக இணைத்து அவ்வேல் பகிர்வு தினத்திற்காக நல்நிலை பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அப்பரமனின் அருள் வடிவு கொண்ட வாலை சித்தனே, உம்மை அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் நல்கண நூலில் நல் கணநாதன் உட்பட பல்வேறு தேவ கணங்களெல்லாம் அமர்ந்த நூல்தனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற சிவசபையின் சொத்துக்குள் அகமகிழ்வோடு யாம் காகபுஜண்டன் நல்வாழ்த்துக்களை உமக்கு அமர்ந்து வழங்க ஆனந்தம் கொண்டு அமர்ந்திருக்கின்றோம். கண்டோம் சிவசபையில் பல்வேறு ஆடம்பர நிலை கொண்ட பூத கணங்கள் அணிகணங்களையெல்லாம் அணு அணிவித்தும் பல்வேறு தேவ நிலை கொண்ட கணங்களெல்லாம் இம்மானிட நிலை கொண்டவர்கள் கண்ணில் கூட காண ஒண்ணா நிலைதனில் ஒளித்து வைத்திருந்த அபூர்வ நிலை கொண்ட அணிகலன்களையும் அன்பு பரிசு பொருட்களாக சிவசபைக்கு வந்து தாரை வார்த்து வைத்திருப்பதையும் அவை அணிந்திருப்பதையும் கண்டிருந்தோம். இந்நிலைகளெல்லாம் எதற்காக வைத்திருக்கின்றார்? அதை இயல்பு நிலையில் ஒன்றையும் காண முடியவில்லையே. அதனால் சூட்சமத்தில் இருந்து என்ன பயன் என்றால், சூட்சமத்தில் அங்கு செல்வம் கூடி நிற்கின்றது. அது இயல்பு நிலையில் வருகின்ற நிலைக்காக அவை சூட்சமத்தில் முதலில் பல்வேறு நிலை கொண்ட பரிசு பொருட்களை இன்று தேவ சித்த கணங்கள் வந்து வைத்திருக்கின்றன. நாளை அது மனித வடிவில் இருக்கின்ற மாந்தர்களால் அபூர்வ நிலையாக இன்று மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய நிலைகளாக சிவசபையில் பரிசு பொருட்களாக சிவசபையின் ஆற்றலை உணர்ந்த நிலைக்கு அவர்கள் சரணாகதியின் பால் வந்து கொடுக்க போகின்ற நிலையினுடைய ஒரு பிரதிநிலையாக சூட்சமத்தில் நிகழ்ந்தேறியது. அது இயல்பு நிலையில் மானிடர்களுக்கு ஏற்றாற்போல் நிகழப்போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அற்புதம் அதிசயம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்பது இரவிலும் தூங்காது, அது எந்நேரத்திலும் விழித்து கொண்டிருக்கும் என்ற நிலைக்கு சாம நேரத்தில் சற்சங்கம் அது நிகழ்கின்ற நிலையை எல்லாம் அகமகிழ்வோடு கண்டிருந்தோம். கண்ட நிலையில் ஆனந்தம் கொண்டிருந்தோம். பல்வேறு தேவ சித்தகணங்கள் எல்லாம் கண்டு கொண்டிருந்தன. ஒவ்வொரு நூலும் சூட்சமத்தில் அவை சயனித்த பொழுதும் சயனிக்காது அமர்ந்திருந்த பொழுதும் பல்வேறு நிலை கொண்ட தேவ சித்தர்களுடைய சச்சங்கம் அதை இயல்பில் உரையாடி கொண்டிருந்த நிலையை எல்லாம் கண்டிருந்தோம். இது தற்சமயம் அமர்ந்திருக்கின்ற நூல்கள் மட்டுமல்ல, பல்வேறு நிலைகளில் நூல்களை தாங்குகின்ற சீடர்கள் இரவு நேரங்களில் உரையாடுகின்ற நிலையெல்லாம் சற்சங்க நிலை கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் கசிவு நிலைகளையே அவர்கள் கண்டும் உணர்ந்தும் உரைத்தும் பேசியும் கொண்டிருந்த நிலைதனை நாங்கள் கண்டிருந்தோம். அந்நிலையில் ஆனந்தம் கொண்டிருந்தோம். கொண்ட நிலைக்கு அன்பு பரிசாக அவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல்களெல்லாம் மிக விரைவாக வெளிப்படுவதற்கான அருள்நிலை அருட்காப்பையும் இட்டு சென்றோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. வேல் பகிர்வு வருவதற்கு சில நாட்கள்தான். அந்நாளுக்குள் எத்தனை நூல்கள் நாங்கள் நினைத்ததை விட மிக அதிக ஆற்றலோடு எவருக்கெல்லாம் நூலென்று உரைத்தோமோ அவர்கள் அவர்களுடைய சரணாகதி உயர இத்தனை நாட்கள் உரைத்த கணங்களினுடைய ஆற்றலையெல்லாம் கண்டு அவற்றின் உரையை கேட்டு தமக்குள் இருக்கின்ற பாச நேச நிலைகளையெல்லாம் வேறறுத்து உயர்நிலை கொண்ட சிவநிலைக்கு தம்மை தயார் செய்கின்ற காமலோப மத மாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் எவ்வாறு வேறறுக்க வேண்டுமென்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையின் மூலமாக அவர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உயிரோடு உயிராக, ஜீவனோடு ஜீவனாக ஜீவ நூல் கலந்து கொண்டிருப்பதை புஜண்டன் கண்டு அகமகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்நிலைகளெல்லாம் பெருவடிவாக விரைவாக வந்து நின்று சிவசபையில் உயர்நிலை கொண்ட சச்சங்கதை சச்சங்கம் அதை நிகழ்த்துகின்ற சச்சங்கம நூல்களாக மாறி நிற்கின்ற அருளாசிகளை இன்று புஜண்டன் உம்மை வாழ்த்துகின்ற பொழுது வழங்கி செல்கின்ற அருள்நிலையாக இவ்வாழ்த்து நிலையை அமைய வைத்தவனே உம்மை வாழ்த்துகின்றோம். சிவசபை அமைவதால் என்ன நிகழும்? இப்பூ உலகமதில் யுகமதை மாற்ற வந்திருக்கின்றீர். அதனை மீறி உங்களால் என்ன செய்துவிட முடியும்? யுகத்தை மாற்றுவதுதான் இத்தனை காலங்கள் சித்தர்களால் முடியாத நிலையாக இருந்தது. அந்நிலையை மாற்ற சிவமகா வாலை சித்தன் வந்திருக்க, அவனுக்கு துணையாக நாங்கள் வந்திருக்க, எங்களால் இதுவரை என்னவெல்லாம் முடிந்ததோ அதுவெல்லாம் சிவசபையால் முடியும், சிவமகா வாலை சித்தனால் முடியும். போகன் என்பவன் குளிகையிட்டு பறப்பதிலும் ஆகாசத்தில் அவன் நடனமிடுவதும் அதில் நடையிடுவதும் ஒரு கணத்தில் யாம் தூரத்தில் இருப்பதை நினைக்கத்தான் செய்வோம். ஒரு தலத்தை யாம் நினைக்கும் நேரத்திற்குள் அவன் அங்கு சென்று விடுவான் என்ற அளவிற்கு குளிகையில் பெரும் வல்லவ வல்லமை கொண்ட சித்தனாக விளங்கியவன் போகன். அவனும் இன்று உமக்குள் இருக்க ரோம ரிஷி அவன் உரைத்தால் அவ்வாறே நிகழ்ந்துவிடும். அவன் பொய் உரைப்பதல்ல. அவன் வாக்கில் எது வந்தாலும் அது பிரபஞ்ச வாக்காக பிரபஞ்சத்தின் ஆதியில் எவ்வாறு எண்ணங்களால் பஞ்சபூதங்களெல்லாம் வாழையால் உருவாக்கப்பட்டதோ அதுபோல் ரோம ரிஷி அவன் எது உரைத்தாலும் அது அவ்வாறே நடந்துவிடும் என்ற அளவிற்கு இருக்க, அந்நிலை கொண்ட ரோம ரிஷியும் இன்று உமக்குள் இருக்க, பல்வேறு தேவ சித்தர்களும் பிடக நிலையை உயர்நிலை கொண்ட சித்தாக கையில் வைத்திருந்த தன்வந்திரியும் பல்வேறு சித்துக்களை ஆடிய ஒவ்வொரு சித்தர்களும் இன்று உமக்குள் அமர்ந்திருக்க, அவர்கள் எச்சித்திலெல்லாம் உயர்ந்தவர்களாக இருந்தார்களோ அச்சித்தெல்லாம் இன்று உமக்குள் இருக்கின்ற பொழுது உம்மால் செய்ய இயலாத நிலை என்று ஏதாவது ஒரு நிலை இருந்தால் உரையுங்கள். காகபுஜண்டன் அது உண்மையா இல்லையா என்று அமர்ந்து பதில் உரைக்கின்றோம் என்று சவால் விட்டு அமர்ந்திருக்கின்றோம் சித்தா. அவ்வாறு இவ்வுலகில் சிவனை அழைத்து பேசுவதுதான் மிக அரிய சித்தாக இருந்தது. அது எவராலும் அறிந்து கொள்ள முடியாத சித்தாக இருந்தது. ஏனென்றால் சிவத்தை காண வேண்டுமென்றால் தவம் இருக்க வேண்டும். தவமிருந்த நிலைக்கு வருவார், அல்லதேல் நீங்கள் தவமிருந்து வரம் கேட்டால் அந்நிலைக்கு வந்து நிற்பார். ஆனால் இன்று சிவமே வரமாக வந்து நிற்கின்ற நிலை இருக்கின்றதே, இந்நிலையை விட உயர்நிலை எங்கும் இதுவரை இப்பிரபஞ்சத்தில் நிகழ்ந்ததில்லை. இங்கு மட்டும்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிகழ்வை நிகழ்த்துகின்ற சித்தனே, உம்மால் இப்பிரபஞ்சமே கலியில்லா நிலைக்கு மாறப்போகின்றது. அன்று வெறும் களிப்பு மட்டும்தான் இருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இக்கலியுகமதில் கொடும் பாவிகளெல்லாம் இருக்கின்றார்களே, இன்று மிக எளிய நிலைதனில் சித்தா நீர் கூட யோசிக்கலாம், கண்டிருக்கலாம். சிவசபை நாடி வருகின்ற மாந்தர்கள் கூட உரைத்தால் கேட்கவில்லையே, இவர்களை விட மோசமான கலிநிலையில் இருப்பவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் எவ்வாறு இதனை கேட்பார்கள்? நிச்சயம் உரைக்கின்றோம். அவ்வாறு பட்டவர்கள் சிவசபை கூட நாட மாட்டார்கள். சிவசபையினுடைய நூல்களுடைய ஒரு வார்த்தை கூட அவர்கள் செவியில் விழாது. அது விழுவதற்கு முன்பாக அவர்கள் இப்பூ உலகத்தை விட்டு அகன்றிருப்பார்கள் என்ற நிலை ஒரு நிலை என்று யாம் இன்று ஒரு நிலையாக உரைக்கின்றோம். அந்நிலை எவ்வாறு நிகழும்? பூதங்கள் ஏதேனும் செய்யுமா? அல்லதேல் இங்கிருந்து ஏதேனும் பெரும் படை சென்று அவர்களை அழிக்குமா? ஒன்றுமல்ல. நம்முடைய புண்ணிய நிலை பரவ பரவ நம் புண்ணியம் செல்ல ஒண்ணா நிலைதனில் அகங்கார களி கொண்ட மாந்தர்களெல்லாம் ஒரு தளத்தில் ஒன்று கூடுவார்கள். அத்தலம் ஒட்டுமொத்தமாக அழிந்துவிடும். இவ்வாறு கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக மடிவார்கள் மாந்தர்கள். இதனை உரைக்க மனமில்லை என்றாலும் இதுதான் நிகழப்போகின்றது. சூர சம்ஹாரத்திற்கு பின்பு பெருநிலை கொண்ட சம்ஹாரங்கள் நிகழப்போகின்றன. சித்தனே, நீர் உரைத்ததை ஒரு நாள் யாம் கண்டு கேட்டிருந்தோம். கொள்ளை நோய்கள் மீண்டும் வரலாம். மீண்டும் அனைவரும் ஒரு தளத்தில் ஒரு இல்லத்திற்குள் அகப்படுவது போன்ற நிலையது ஏற்படலாம். பஞ்சம் வரலாம், பட்டினி வரலாம். ஆனால் சிவசபையினுடைய சீடர்கள் மட்டும் காக்கப்படுவார்கள். அதுபோல் சிவசபையை நாடி வரவேண்டிய சீடர்களும் சிவசபை இருக்கின்றது என்று அறியாத மாந்தர்கள் கூட சூட்சமத்திலே அவர்களை சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை காத்து நிற்போம். அவர்களெல்லாம் அங்கங்கு சபைகள் அமைகின்ற பொழுது அச்சபை நாடி அவர்கள் வருவதற்கான நிலைக்காக மிக விரைவாக சபையையும் அவர்கள் இருக்கின்ற தலத்திற்கு விரைவாக நகர்த்தி சென்று அமைத்து விடுவோம் என்ற ஒரு சூட்சம சூரசம்ஹார பணி அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது இச்சூரசம்ஹார நாளுக்கு பின்பாக வேகமெடுக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். கண்டோம் சித்தா உம்முடைய பயணம் எவ்வாறு இருக்கும் என்று. சிவசபையிலிருந்து செல்வாய், ஒரு வாரம் இரு வாரம், ஒரு திங்கள் இரு திங்கள் என்று தலைமை சபை என்பதையே மறந்துவிட்டு தலைமை சபை என்றால் சித்தன்தான் என்ற நிலைக்கு சீடர்களே உணர்கின்றவாறு உயர்நிலை கொண்ட பூஜைகளை எல்லாம் சிவசபையில் இருக்கின்ற அவ்வருள் பேழையின் மூலமாக, சிவப்பேழையின் மூலமாக ஒரு சிறு பெட்டிக்குள் பிரபஞ்சத்தையே அடக்கி வைத்து இரு அகத்தியன் இருப்பான். ஒரு அகத்தியன் வாலை சித்தனாக, ஒரு அகத்தியன் அவ்வகத்தியனாக அமர்ந்திருக்கின்ற பெட்டிக்குள் இருக்கின்ற சிறு சொரூப நிலையில் இருக்கின்ற அகத்தியன். அதுபோல் நூல்களில் அமர்ந்திருக்கின்ற பொழுது உரையாடுவது சிவசூட்சம நூலாக அப்பேழைக்குள் இருக்கின்ற அகத்தியன்தான் இனி அனைத்து நூல்களிலும் அதுபோன்ற பயணங்களில் செல்கின்ற பொழுது அமர்ந்து உரைப்பான். அப்பொழுது வருகின்ற ஆற்றல் எண்ணிலா கணங்களுடைய கன ஆற்றலாக இருக்கும், கனல் ஆற்றலாக இருக்கும். உரை ஒவ்வொன்றும் அக்னி பிளம்பாகத்தான் இருக்கும். ஆனால் அது யாவருடைய வினை நிலைகளை பொசுக்குகின்ற அக்னியாக, அவர்களுடைய அகங்கார அனலையே அணைக்கின்ற மிக உயர் உக்கிரம் கொண்ட அனல் உரைகளாக இருக்கும். அவ்வுரைகளை கேட்பவர்களெல்லாம் அகம் மடிந்துதான் அமர்வார்கள். அவர்கள் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் மாற்று வேற்று நிலைகளை நினைக்க ஒண்ணா அளவிற்கு நூல்கள் ஆற்றலோடு மாறி மிளிர்ந்து ஓங்கி நின்று சிவசபையை வழிநடத்தும் சிவசபையாக நின்று வழிநடத்துவார்கள் சீடர்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு இவ்வுலகுதனில் பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்த சிவசபை காத்து கொண்டிருக்க இன்று இருக்கின்ற சிறுநிலைகளையெல்லாம் கண்டு நிற்க வேண்டாம். சிவசபையில் இத்தனை வினைகள் இருக்கின்றன, சித்தனுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன என்ற நிலையை எல்லாம் ஆராயாது உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் அவன் தாங்கியதால் தான் அவனுக்கு பிரச்சனை இருக்கின்றது, அவனுக்கு பிணி இருக்கின்றது. அந்நிலையை கூட அவன் பொருட்படுத்தாது அவன் நினைத்தால் உரைத்திருக்க முடியுமே, எமக்கு இத்தனை பிரச்சனைகள் வருகின்றது அகத்தியா, என்னால் இவர்களுக்காக இப்பணியை செய்ய முடியாதென்று அமர்ந்திருக்க முடியுமே. அவன் நினைத்தால் அவன் மட்டுமே ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை பயன்படுத்தி இருக்க முடியுமே. எதற்காக இன்று பல்வேறு சீடர்களுக்கு பகிர்ந்திருக்கின்றான்? அவர்களையும் வினை தாக்குகின்றதே. அந்நிலையெல்லாம் பொருட்படுத்தாது அனைவரும் வாருங்கள், சிவசபையை உலகம் முழுவதும் பரப்புவோம், அனைவருக்கும் உயர்நிலை கொண்ட உண்மை நிலைதனை உணர்த்துவோம், சிவமாக யாவரையும் மாற்றுவோம். அதற்கு முன்பாக வருகின்ற நிலையெல்லாம் பெருநிலை அல்ல. பொறுமையோடு வாருங்கள், பெருநிலைகளை சிவசபையிலிருந்து கொடுக்கலாம், நாமும் பேரானந்தத்தை அமரலாம் என்று சீடர்களை ஒன்று திரட்டி அவர்களையும் வினைகளை தாங்க வைத்து அவ அவர்களை தாங்க வைத்ததினால் ஒரு வினையையும் சித்தன் தாங்கி நின்று வலம் வருகின்றானே. இந்நிலையெல்லாம் எந்நிலைக்காக? தம்முடைய பேர் புகழது நிலைக்க வேண்டும் என்ற நிலைக்காகவா? அல்ல, நீங்களெல்லாம் உயர வேண்டும். உங்களுக்கு சிவநிலை என்பது எதுவென்று உரைய வேண்டும். சிவநிலையை உணரா வரை மணற்கேணியதில் நீர் வருவது போன்று நீங்கள் ஆசை என்று தோண்ட தோண்ட இன்பமும் துன்பமும் என்ற நிலைதனை அனுபவிக்க பிறவிகள் எண்ணிலா பிறவிகளை எடுத்து கொண்டிருப்பீர்கள். அந்நிலையை தடை செய்ய பிறவா நிலைதனை கொடுக்க அப்பிறவி கொடுக்கின்ற சிவநிலையில் அமர உங்களை அமரனாக அமர வைக்க ஆனந்த ரூபம் கொண்டு ஆழகாலம் போல் உங்கள் விஷத்தை எல்லாம் உண்டு தம் தேகத்தையே விஷமாக மாற்றி வைத்திருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன். அதற்கு நல்மருந்து வேண்டுமென்றால் அது உங்களுடைய சரணாகதி என்றதுதான் ஒரு மருந்து. அம்மருந்தை கொடுங்கள் சித்தனுக்கு. இப்பிரபஞ்சத்தில் இருக்கின்ற களி என்ற நோய்க்கு மருந்திடுகின்ற சித்தனுடைய உயர்நிலை நிலைக்காக உங்கள் சரணாகதியை நீங்கள் மருந்தாக கொடுக்கின்ற பொழுது தேகம், சித்தனுடைய தேகம் இயல்பு நிலையில் பொன் தேகமாக ஒளிர்வதை காணலாம். முன்பே உரைத்திருக்கின்றன கணங்கள். சிவசம சிவசபையில் சிவமகா வாலை சித்தனை சரணாகதியோடு கண்டால் அவன் தேகம் இயல்பில் ஒளிர்வதை காணலாம். அவன் என்ன கருமேனி உடையவனா?
கருநீல மேனி கொண்டவனா அல்லது அக்கருநீல மேனி கொண்ட பரந்தாமனின் அருள் வடிவாக என்று இன்று இருக்க அவன் பொன்தேகமாய் பேரொளி கொண்டவனாய் இருக்கின்ற அவ்வொளி வடிவ நிலையை காட்சியாக அல்ல, இயல்பாக கண் திறந்த நிலையில் அவன் தேகத்திலிருந்து ஒளி வருவதையே காணலாம் சரணாகதி இருக்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அதற்கு உம்முடைய சீடர்கள் ஒவ்வொருவரும் உயர்நிலை கொண்ட சரணை கொடுக்க வேண்டும், தன்னை சரணடைந்து விட வேண்டும். சம்மை தம்முடைய சுயநிலையை விட்டுவிட்டு காமலோப மதமாச்சரிய நிலைகளையெல்லாம் விட்டுவிட்டு பிரபஞ்ச நிலைதனில் பிறவா நிலைதனை அடையக்கூடிய அச்சிவநிலையை அவர்கள் அடைகின்ற பொழுது இகலோகத்திற்கு தேவையான நிலைகளெல்லாம் சிவசபையை கொடுத்துவிடும். அந்நிலைகள் அவர்கள் இகலோகத்தில் போராடி சேர்க்கின்ற நிலையை விட மிக எளிய நிலையில் அதனை விட அவர்கள் எண்ணில் கனவிலும் எண்ண ஒண்ணா அளவிற்கு பெருநிலை கொண்ட செல்வ ஆடம்பர நிலைகளோடு வாழ வைக்கின்ற அரும் சபை வரத்தை கொடுக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அந்நிலையெல்லாம் நிகழப்போகின்றது. எனவே உங்கள் நிலைதனை விட்டு வாருங்கள், சிவசபைக்கு உயர்நிலை கொண்ட சரணாகதியை மட்டும் பரிசாக கொடுங்கள். அதற்கு சிவசபையையே பரிசாக கொடுப்போம் என்றால் அது பிரபஞ்சத்தையே பரிசாக கொடுப்பதற்கு சமம். நீங்கள் வேண்டுமென்றால் தனியாக சிவசபையை விட்டு தனியாக சென்று தவமிருந்து பிரபஞ்சத்தை முழு சொத்தாக ஏற்க வேண்டுமென்றால் எத்தனை காலங்கள் தவம் இருக்க வேண்டும் என்று உரைக்க யாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். காலங்கள் சென்று கண்டிருக்கின்றோம், காலங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். ஆனால் எம்மால் கூட இன்னும் இப்பிரபஞ்சத்தை முழுமையாக சொத்தாக சேர்க்க முடியாத நிலை இருக்க, இன்று சரணாகதி கொண்ட ஒரு நிலையை கொடுப்பதன் மூலமாக பிரபஞ்சத்தையே உங்களுக்கு சொத்தாக கொடுக்கின்ற இயல்பு நிலை கிடைக்கின்றதே. இந்நிலையை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு சீடர்களும் இதனை பெருநிலையாக உண்மை நிலையில் ஏற்று வருகின்ற பொழுது உண்மையில் பெருநிலைகளை பெற்று வளமரலாம் என்ற நிலைதனை அறிவுரை நிலையாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அன்பாக எடுத்துரைக்க வைத்தவனே, உம்மை அகமாற வாழ்த்துகின்றோம். வருகின்ற வேல்பகிர்வில் அற்புதம் அதிசயம் நிகழும். வேண்டா நிலைதனில் அமர்ந்திருக்க அவர்களிடம் இருக்கின்ற வேண்டா நிலையெல்லாம் ஓடிவிடும். அவர்கள் எத்தனை காலங்கள் மீண்டும் அது வேண்டுமென்று அழைத்தாலும் வரவொண்ணா அளவிற்கு அவை ஓடிவிடும் என்ற அளவிற்கு உயர்நிலை கொண்ட சூர சம்ஹார வேலவனின் அருள் ஆற்றல் கொண்ட வேலது ஒவ்வொரு சீடனுடைய சரீரத்திலும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சிவமகா வாலை சித்தனாய் சென்று அமர்ந்துவிடும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, இதிலிருப்பதை உணர்ந்துவிட்டால் சிவசபையில் அன்று வருபவர் ஒரு வார்த்தை கூட வேண்ட மாட்டார்கள். வேண்டு என்று அருமுகனே வந்து அழைத்தாலும் ஒரு வார்த்தை நாவிலிருந்து வரவில்லை என்றால் அவனே உயர் சரணாகதி கொண்ட சீடன் என்று யாம் உரைக்கின்றோம். அவனுக்கு பரிசாக அவனுக்கு பரிசாக என்ன கிடைக்கும்? சிவசபையே கொடுத்து விடுவோம் அன்னொடி அந்நாளிலே என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அதுபோல் அன்று சிவசபைக்கு நேரில் வர ஒண்ணா நிலைதனில் சிவசபையை நினைத்து சித்தனிடம் உரைத்து இல்லங்களில் அமர்ந்திருக்கின்ற இல்சபை சீடர்களும் கிளைச்சபை சீடர்களும் உயர்நிலை கொண்ட சரணாகதியோடு சித்தனிடம் உரைத்து இல்லங்களில் அமர்ந்து சாதனங்களின் வாயிலாக இப்பிரபஞ்ச சபையில் நடக்கின்ற வேல் பகிர்வை காண்கின்ற பொழுது சித்தனே அன்று நடக்கவிருக்கின்ற நிலைகளை சாதனத்திலிருந்து சிவசபையின் முதல் நிலை நிகழ்வாக நிகழ்கின்ற கோபூஜையில் மட்டுமல்ல, பல்வேறு நிலைகாக நிலைகளாக வரப்போகின்ற சிவச்சோலையிலிருந்து சிவப்பயணமாக கைலாய பயணமாக நம்முடைய சிவசூட்சம நூலின் அருள் காவலது இருக்கின்ற சிவகூரைக்கு வருகின்ற நிலை வரை அதனையும் தொடர்நிலையாக இயல்பு நிலைதனில் கோபூஜை அதுபோல் நீர் காட்டுகின்ற பொழுது அதிலிருந்தும் என்றும் காண ஒண்ணா அருள் ஆற்றலை சாதனங்களின் வாயிலாக காண்பவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். அவ்வாறு சாதனங்களின் மூலமாக அவற்றை இயல்பாக கண்டு கொண்டிருப்பவர்கள் கூட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக சாதனங்களை காண மாட்டீர்கள். சாதனங்களுக்குள் நீங்கள் காண்கின்ற உருவங்களெல்லாம் பூத கணங்களின் உருவங்களும் தேவ சித்த கணங்களின் உருவங்களும் அருள்நிலை கொண்ட சக்தி சொரூப நிலைகளும் உங்களுக்கு தென்படும். அந்நிலைகளெல்லாம் எதுவென்பதை ஆற அமர உள்ளுக்குள் அகங்காரம் இல்லா நிலைதனில் வேல் பகிர்வெல்லாம் முடிந்த பின்பு சித்தனவன் இயல்பாக அமர்ந்திருக்கின்ற பின்பு உங்களால் முடிந்த மட்டும் அதனையெல்லாம் கண்டதை காட்சியாக கண்ட காட்சிகளை எல்லாம் சிவமகா வாலை சித்தனோடு பகிர்ந்து ஆனந்தம் அடைந்து கொள்ளுங்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, எதற்கு ஆனந்தம் அடைந்து கொள்ளுங்கள்? இதனை உரைக்காமல் உள்ளுக்குள் வைத்திருந்தால் என்ன? இன்றுதான் உரைக்க முடியும் உங்களால். அடுத்த வேல் பகிர்விற்கு எக்காட்சியை கண்டாலும் இதனை விட உயர்நிலை நடக்கும். அருகில் வந்து அமர்ந்திருப்பதை காட்சியாக அல்ல, இயல்பாக காணலாம். அருகில் அடுத்த வருடம் அடுத்த வருடம் அருகில் வேல் பகிர்வில் உண்மையான தேவகணம் அது அணிந்திருக்கின்ற தேவலோக அணிகலன்களோடு உயர்நிலை கொண்ட வாசனைகளோடு அதன் உண்மை தேகத்தையே கண்டு நிற்கலாம் என்ற அளவிற்கு அடுத்த வருடம் ஆற்றல் பெருகிவிடும். இந்த வருடம் வருகின்ற நிலையை மட்டும்தான் உங்களால் உரைக்க முடியும் சித்தனிடம். அடுத்த வருடம் நீங்கள் உரைப்பதற்கான சாதன நிலை நிலையை பயன்படுத்துவதற்கு சித்தனுக்கு காலமில்லா நிலைதனில் அவன் சதா நூல்களோடு உரையாடுகின்ற நிலை அது ஏற்பட்டுவிடும் என்ற நிலையினால் இன்றே இருக்கின்ற காலத்தில் அவனோடு உரையாடுகின்ற நிலையில் உரைத்து ஆனந்தம் பெற்று கொள்ளுங்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். அவ்வாறு எமக்கு உரைப்பதற்கும் மனமில்லை, ஆனால் சரணாகதி மட்டும் இருக்கின்றது என்றால் அது உயர்நிலை கொண்ட சரணாகதி. அதனை அவ்வாறே வைத்துக்கொண்டு எக்காலத்திலும் எந்நேரத்திலும் சித்தனிடம் உங்கள் துன்பத்தையும் உரைக்காது இன்பத்தையும் உரைக்காது அமைதி நிலை கொண்டு ஆதிக்கு சமமான சமாதியில் இருப்பது போன்று வாழ்வை நடத்துகின்ற பொழுது உயர்நிலை கொண்ட தேவநிலை ஆற்றல் அது உள்ளுக்குள் பெருக்கெடுக்கும். அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் பெருவடிவ நிலைகளாக நினைத்த மாத்திரத்தில் வெளிவருகின்ற தேவ சித்த கணங்களை அமர்ந்து உரைக்கின்ற அருள் நூலாய் மாறி இருக்கின்ற நிலைக்கு ஏற்ற தவநிலை பக்குவ நிலை அந்நிலை என்று யாம் உரைத்து அந்நிலையில் அமர ஒண்ணுமாயின் அவ்வாறு அமர்ந்து கொள்ளுங்கள், அதுவும் உயர்நிலையே என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். தவநிலை அதிகரிக்க வேண்டும். தவநிலை அதிகரித்தால் என்ன கிடைக்கும் என்றால் அனைத்தும் கிடைக்கும், என்ன ஒன்னா நிலைகள் கிடைக்கும். அந்நிலைகளெல்லாம் தவநிலையில் தொடர்ந்து இருக்கின்ற வரை. ஆனால் சிவசபையில் சரணாகதி என்ற ஒரு நிலையை கொடுத்து விட்டால் தவம் என்பது எப்பொழுதும் உங்களிடம் இருக்கும். தவநிலையில் இருந்தால்தான் பெருநிலைகள் கிடைக்கும். அப்பெருநிலைகள் தக்க வைத்து கொள்ள வேண்டுமென்றால் தவநிலையிலேயே அமர வேண்டும். ஆனால் அந்நிலை அல்லாது சிவசபையில் மட்டும் சரணாகதியை மட்டும் கொடுத்து விட்டால் தவநிலை நீங்கள் எப்பொழுது எந்நிலை செய்தாலும் அது உங்களுக்குள் அமர்ந்திருக்கும். நீங்கள் செய்கின்ற நிலையெல்லாம் தவநிலையாக மாறியிருக்கும் என்ற ஒரு எளிய நிலையை இங்கு வரமாக கொடுத்திருக்கின்றோம். அதனால்தான் சூட்சம கணங்களெல்லாம் சீறிக்கொண்டிருக்கின்றன. இவ்வளவு எளிதாக வரங்களை வாரி வாரி கொடுக்கின்றீரே, ஆனால் அவர்கள் எதற்கு இதனையெல்லாம் பயன்படுத்தாது அமர்ந்திருக்கின்றார்கள்? அதனால்தான் உரைத்து அவையெல்லாம் சீற்றத்தோடு இருந்தன. இருந்தாலும் இது கலியுகமடா, விட்டுவிடுங்கள், அவர்களுக்கு ஏதும் புரியாது அமர்ந்திருக்கின்றார்கள், புரிகின்ற பொழுது பயன்படுத்தி கொள்வார்கள் என்று நூல்களிலிருந்து ஒவ்வொரு முறையும் அவ்வாறு உண்மை நிலைதனை உரைக்கின்ற பொழுது சீறி எழுகின்ற கணங்களையெல்லாம் அமர வைத்து ஆழ்த்தி நின்று அவற்றுடைய சீற்றத்தையும் குறைத்து நின்று அருள்நிலையாக உண்மை நிலைதனை இக்கலியுக மாந்தர்களுக்கு கனிவு கொண்டு எடுத்துரைத்து சித்தனிடம் சரணாகதியை கொடுங்கள், செய்கின்ற செயல் அனைத்தும் தவநிலையாக மாறும். தவநிலை ஆற்றல் உயர்ந்தால் அனைத்து அதிசயங்களையும் நிகழ்த்துகின்ற சித்தனாக மாறிவிடலாம், பிறவா நிலைக்கு சென்று விடலாம், மனம் ஒடுங்கிவிடும். அனைத்து தவ யோக நிலைகளில் இருக்கின்ற நிலைகளெல்லாம் மிக எளிதாக கைகூடிவிடும். அவற்றை செய்யாவிடனும் அவை செய்ததற்கான ஆற்றல் உங்களிடம் வந்து சேர்ந்துவிடும். இவை அனைத்திற்கும் சரணாகதி என்ற ஒற்றை நிலைதான். அனைத்து சித்துக்களையும் ஆடுகின்ற நிலைக்கு ஒரு நிலை சரணாகதி. அனைத்து தவ நிலையில் இருக்கின்ற உயர் ஆற்றலை பெறுவதற்கு ஒரு நிலை சரணாகதி.
உலகில் உள்ள அனைத்து உயர்நிலை கற்பங்களை உண்டு தேகத்தை அழியாமல் வைத்து கொள்வதற்கு அவை கிடைக்க வேண்டுமென்றால் கூட அது கிடைக்காவிடினும் அவற்றினுடைய ஆற்றலை சூட்சமமாக பெற வேண்டுமென்றால் அதற்கும் தேவை சரணாகதி என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. உயர் ஞானம் அது வேண்டுமென்றால் பல்வேறு நூல்களை சென்று கற்க வேண்டும், அப்பொழுதுதான் அது கிடைக்கும் என்றால் அந்நிலை கூட தேவையில்லை. சரணாகதி நிலையினால் உள்ளுக்குள் ஆதி இறை நூலே உங்களுக்கு பாடம் எடுக்கும் உயர் ஞானம் எதுவென்பதை. உயர் ஞானத்தை எத்தனை நூல்களை புரட்டி புரட்டி படித்தாலும், இரவு முழுவதும் கண் துஞ்சாது அமர்ந்திருந்து படித்தாலும் உங்களுக்கு உயர் ஞானம் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. ஆனால் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே ஞானத்தின் அருள் பெட்டகம். அந்நூல் உள்ளுக்குள் வந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது உயர் ஞானத்தை கொடுத்துவிடும் மிக எளிதாக. நீங்கள் எளிய நிலையில் நானென்ற நிலைதனை விட்டு சரணாகதியை கொடுக்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. இன்று யாம் உரைக்க வந்ததின் நோக்கம், முழு நிலையாக உரைப்பதின் நோக்கம் சரணாகதி. காமலோப மதமாச்சரிய நிலைகளை விட்ட பின்பு வருகின்ற உயர்நிலை கொண்ட சரணாகதியை வேண்டி நிற்கின்றோம். அந்நிலையை எவர் கொடுக்கின்றாரோ அவர்கள் யாவரும் எம் வடிவாக, சிவமகா பாலை சித்தன் வடிவாக, சித்தர்களின் வடிவாக, பெரும் பிரபஞ்சத்தின் அருள் வடிவாக, ஆதி சிவனின் உயர் வடிவாக மாறி நிற்கலாம் என்ற நிலைதனை இன்று மாறி மாறி ஒரு நிலையை தான் உரைத்தோம். இந்நிலையை உணர்வதற்காக அந்நிலை சரணாகதி நிலை, அந்நிலையை உணர்ந்தவரெல்லாம் உயர்நிலையை அடையப் போகின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்தி இந்நிலையை உணர்த்துவதற்கு எமக்கு ஆற்றல் கொடுத்த ஆதி நூலில் காகபுஜண்டனை காலம் கடந்து வாழ்ந்தவனை இன்று காலத்திற்குள் அகப்படாது ஆதி இறைநூலிற்குள் அமர வைத்து ஆசி உரைக்க வைக்க சூரியனையும் தடையிட்டு காக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வதிகாலை வேளைதனில் ஆனந்தம் கொண்டு எம் கணங்களோடு அருள்நிலையாய் காகபுஜண்டவன் வாழ்த்திய வாழ்த்து நிலைதனை பொறுமையாக உம் சீடர்கள் கேட்டு இதிலிருந்து உயர் ஞானத்தை பெறுவதற்கு ஒரு ஆற்றலை தனியாக பகிர்கின்றீரே, அந்நிலையையும் எடுத்துரைத்து அந்நிலையை கொடுக்கின்ற சித்தனே, அதற்காக உம்முடைய கருணை நிலைக்காக உம்மை வாழ்த்தி அகமாற அதிகாலை வேளைதனில் வாழ்த்தியதில் ஆனந்தம் அடைந்து இனி வருவோம் இயல்பு நிலையாக எம்மை எம்மால் ஆட்கொள்ளப்படுகின்ற நூல்தாங்கிய சீடர்களையும் கண்ணில் காட்டுவோம். அதுபோல் வெவ்வேறு நிலை கொண்ட பதினெண் சித்தர்களும் அமர்வதற்கான நூல்களை விரைவாக அழைத்து வருவோம். அமர்ந்திருப்பவர்களையும் அதுபோன்று தாங்குவதற்கு பக்குவப்படுத்துவோம் என்ற நிலைதனை வாக்குறுதியாக யாம் என்று கொடுத்து அகமகிழ்வோடு அமர்கின்றோம். நீர் வாழி என்று வாழ்த்தி சித்தனே. ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.